நமது பேர பிள்ளைகள் இன்னும் நூறு ஆண்டுகளுக்கு பிறகு என்ன ஃபித்தினாக்கள் உலகத்தில் வரப்போகுதோ தெரியாது முழுதுக்கும் அத்திவாரமிட்டு முழுதையும் சரி செய்து விட்டுதான் நான் மௌத்தாக வரும் ஏனென்றால் பற்றியும் பற்றியும் இஸ்லாம் பேசியிருக்கின்றது فقد قال الله سبحانه وتعالى في كتابه الكريم بعد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الهاكم التكاثر حتى زرتم المقابر كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون كلا لو تعلمون علم اليقين لترون الجحيم ثم لترونها عين اليقين ثم لتسالن يومئذ عن النعيم صدق الله العظيم وقال النبي صلى الله عليه وسلم قل آمنت بالله ثم استقم صدق رسول الله صلى الله عليه وسلم إلا أقولون الله الحمد لله عند الله سبحانه وتعالى إنيتني أتبن إيخن سَرُوَ كارية تيسيم ستي ولبن عند الله تنيتبن அவன் தேவையற்றவன் அவன் யாரையும் பெற்றெடுத்தது கிடையாது அவன் யாராலும் பெறப்பட்டவனும் அல்ல வலம் எகுல் லகு உஃபுவன் அல்லாஹுக்கு நிகராக யாருமே கிடையாது சலாத்தும் சலாமும் கடைசி நபியாகிய முஹம்மது சல்லாஹு அலேஹுவ சல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றிய சகாபாக்கன் தாபெயின்கள் தப தாபெயன்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ் தனது மக்பிரத்தை சொறிந்தருள்வானாக புனித ஜுமாவுக்கு சமூகத்திற்கும் அல்லாஹு நல்லடியார்களே எல்லா நேரங்களிலும் அல்லாஹுவை பயந்து வாடுமாறு தக்குவாவுடன் வாடும்படி முதலில் எனக்கும் பிறகு உங்களுக்கும் வசியத்தும் நசீகத்தும் செய்து கொள்கிறேன் அல்லாஹ் நல்லடியார்களே பல மாதங்களுக்கு பிறகு மிம்பரில் இருக்கின்றோம் பல வாரங்களுக்கு பிறகு ஜுமாவில் ஒன்று சேர்ந்திருக்கின்றோ சகோதரர்களே முஸ்லீம்களுடைய வரலாற்றை பொறுத்தவரையில் ஒவ்வொரு காலங்களிலும் ஒவ்வொரு வகையான நிகழ்வுகள் நடந்திருக்கின்றது முஸ்லீம்களுக்கு மாத்திரம்தான் வரலாறு என்ற ஒன்று இருக்கின்றது ஆனால் நம்முடைய வரலாறு முடிவது சகோதரர்களே சுவர்க்கத்தில் எப்பொழுது நாம் நமது காலை வைப்போமோ அன்றுதான் இந்த சமூகத்துடைய வரலாறு முடிகின்றது அதுவரை இந்த உலகத்தில் வரக்கூடிய அனைத்து ஃபித்னாக்கள் அனைத்து பிரச்சினைகளுக்கும் முகம் கொடுத்து இஸ்லாத்திலே இஸ்திகாமத்தாக உறுதியாக எந்த பிரச்சினைகளுக்கும் எந்த கஷ்டங்களின் பொழுதும் எந்த துன்பங்களின் பொழுதும் இஸ்லாத்தில் ஓட்டை விழுவதற்கு இடம் கொடுக்காமல் உறுதியாக இருந்து நம்முடைய மரணம் வரை பாடுபடக்கூடியவர்தான் உண்மையான முஸ்லீம் சகோதரர்களே சொல்லல்லாகோ அழைகவ செல்லம் மௌத்தாகியதை போன்று ஒரு துயரம் இந்த சமூகத்துக்கு வரவில்லை சொல்லல்லாகோ அலைவ செல்லமுடைய மையத்திருக்கிறது அன்றைய நாளை போல் ஒரு துயரம் இந்த சமூகத்துக்கு வரவில்லை அழாதவர்களும் அழுத நாள் கண்ணீர் வடிக்காதவர்களும் கண்ணீர் வடித்த நாள் ஆனால் அதையும் கடந்து வந்த சமூகம் சகோதரர்களே உமரதி அல்லாஹுவான் ஷஹீதாக்கப்பட்டு உமரதி அல்லாஹுடைய ஜனாசா இருக்கிறது சகோதரர்களே அந்தளவு துக்கமான நாள் அதை விட துக்கமான ஒரு சம்பவத்தை இந்த சமூகம் கடந்தது செல்லாஹா அலைவ செல்லமுடைய பேரப்பிள்ளை ஹுசைன் ரதி அல்லாஹுடைய தலை வெட்டப்பட்டு உடம்பு வேறாகவும் தலை வேறாகவும் ஒரு பிளேட்டிலே வைக்கப்பட்டிருந்தது அதையும் பார்த்து இந்த சமூகம் கடந்து வந்தது இவ்வாறாக பல நூறு ஃபித்னாக்களில் கடந்த சமூகம் சகோதரர்களே நம்முடைய ஃபித்னாக்கள் முடிவடைவதற்கு ஒரு எல்லை இருக்கிறது அதைத்தான் அல்லாஹ் சூரத்து தக்காசூரிலே எங்களுக்கு தெளிவுபடுத்தி விட்டான் அல்லாஹ் சொல்கிறார் எதுவரை நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும் உங்களுடைய தியாகங்கள் உங்களுடைய கஷ்டங்கள் உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் எதுவரைக்கும் தெரியுமா கபுரை சந்திக்கும் வரை முயற்சிதான் உலகத்தில் அதிகத்துவத்தை தேடுவது உலக மனிதர்களை இன்று விட்டது உலகத்தில் யாரெல்லாம் அல்லாஹுவை மறந்து ரசூலை மறந்து இஸ்லாத்தை மறந்து இந்த உலகத்தில் வாழ்கிறார்களோ அனைவர்களையும் பணம் பிள்ளைகள் சொத்து செல்வத்தை அதிகரிக்க வேண்டும் என்ற இந்த ஆசைதான் அவர்களையெல்லாம் மறக்கடிக்க வைத்துவிட்டது ஆனால் இவைகள் எதுவரைக்கும் நீங்கள் கபர்களை சந்திக்கும் வரைதான் சகோதரர்களே கபரை சந்திக்கும் வரை இஸ்லாம் உண்மை என்று தோன்றார் கபரை சந்திக்கும் வரை அல்லாஹுடைய விடயங்கள் ரசூலுடைய விடயங்கள் எல்லாம் சந்தேகமாகவே இருக்கும் எப்பொழுது கபரை சந்தித்து விடுவோமோ அங்கு அரசாங்கம் வேறு எந்த அரசாங்கத்தை எதை நாம் இந்த உலகத்தில் ஆசை வைக்கிறோமோ அதை காண்போம் இன்ஷா அல்லாஹ் நல்லடியார்களுக்கு நலவும் பாவிகளுக்கு தண்டனையும் உலகத்தில் நாம் எதிர்பார்க்கோமா அது உலகத்தில் நடக்காது அது நடக்கும் இடம் कब्रதான் இன்று நேற்று முந்த நாள் யாரெல்லாம் கபரை அடைந்து விட்டார்களோ கண்கூடாக கண்டு விட்டார்கள் அல்லா நாடினால் உலகத்தில் காட்டலாம் ஆனால் இதுவரைக்கும் அல்ல அதை காட்டவில்லை உலகமே அறிந்த ஒரு மையத்திருக்கிறது உதாரணமாக ஒரு ஜனாசா இருக்கிறது உலகமே பார்த்து கொண்டிருக்கிற அந்த மையத்தை இவரை அல்லாஹ் எழுப்ப வைத்து இஸ்லாம் தான் உண்மை என்று ஒரு வார்த்தை பேச வைக்க முடியுமா ஏலாதா முடியும் ஆனால் அல்லாஹ் செய்யவில்லை அல்லாஹ் செய்யவில்லை ஏன் சகோதரர்களே சோதனை யார் அல்லாஹும் பக்கம் திரும்புகிறீர்கள் இல்லை என்று அல்லாஹ் பார்க்க விரும்புகின்றார் உங்களுக்கு என்ன வந்தால் உங்களை தூண்டு துண்டாக வெட்டப்பட்டாலும் உங்களுக்கு சாப்பாடு இல்லை உங்களுக்கு எதுவுமே இல்லை ஆனால் நீங்கள் அல்லாஹின் பக்கம் இருக்கிறீர்களா இல்லையா இதைத்தான் அல்லாஹ் பார்க்க விரும்புகின்றார் அல்லாஹுடைய சோதனை இருந்தால் சகோதரர்களே அதனால் சோதனைகளில் வெற்றி அடைய வேண்டும் உலகம் இரண்டாக புரளட்டும் நான் பக்கம் தான் உலகத்தில் என்ன நடக்கட்டும் சகோதரர்களே நாம் இந்த நிலைமை அடைந்தோம் நமது பிள்ளைகள் எதை அடையப் போகிறார்களோ தெரியாது நமது பேர பிள்ளைகள் இன்னும் நூறு ஆண்டுகளுக்கு பிறகு என்ன உலகத்தில் வரப்போகுதோ தெரியாது முழுதுக்கும் அத்திவாரமிட்டு சரி செய்து விட்டுதான் நான் மௌத்தாக ஏனென்றால் பற்றியும் பற்றியும் இஸ்லாம் பேசி இருக்கின்ற இதை விட பாரியினாக்கள் எதிர்காலத்திலே வர இருக்கிறது இன்று ஜும்மாவுக்கு வந்திருக்கின்றோம்

மூன்று விடயங்களை சொன்னார்கள் முதலாவது காலையில் எழும்பும் பொழுது மூமினாக எழும்பியவன் பொழுது மஹ்ரிப் ஆகும் பொழுது காஃபிராக மாறி விடுவார் சகோதரர்களே பதினாலு பதினஞ்சு வாரம் ஜும்மா இல்லாவிட்டாலும் ஜும்மா என்றதோடு ஓடி வந்தோமே பள்ளிவாசலுக்கு அந்த தேட்டமும் அந்த ஆசையும் அந்த காலத்தில் இருக்காது அவன் காஃபிராகி விடுவான் மாலையில் இருப்பான் காலையில் காஃபிராகி விடுவான் மூன்றாவது தன்னுடைய இஸ்லாத்தை பொருளுக்காக விற்று விடுவான் يبيع دينه بعرض من الدنيا اسلاتي ويتبدوان سهودر كلي فتنة الله مدير خالد صلى الله عليه وسلم ذهب الصالحون الأول فالأول وتبكى حفالة كحفالة الشعير أبي التمر

அந்த நல்லடியார் மௌட்ஸ் இந்த நல்லடியார் மவுட்ஸ் ஒரு நேரம் வரும் ஊரிலே ஒரு நல்லடியார் இருக்க மாட்டார் இந்த காலத்திலே ஊர்களில் மீதமாக இருப்பவர்கள் வதமு க ஃபாலதுன் க ஃபாலதி ஈச்சம்பழத்தை வாங்கி வைத்தோம் நோன்பு ஒன்றிலே நோன்பு இருபத்தி ஒன்பதாகப் ஆகும் பொழுது நல்ல நல்ல ஈச்சம்பளம் எல்லாம் முடிந்து கொஞ்சம் சூம்பிய ஈச்சம்பளம் மீதமாக இருக்குமே நெல்லெல்லாம் முடிந்து கொஞ்சம் பதறுகள் மீதமாக இருக்குமே இது போன்று சூம்பிய ஈச்சம்பளங்களும் கொஞ்சம் பதறுகளும் உலகத்தில் மீதமாக இருக்கும் அவர்களை கணக்கெடுக்கவே மாட்டார் சகோதரர்களே நல்லவர்களை உருவாக்குங்கள் இறை நேசர்களை உருவாக்குங்கள் நல்லடியார்களே ஊர்களில் உருவாக்குங்கள் எதுவரை வரும் சகோதரர்களே எனக்கு விளங்குகிறது இரண்டு கட்டையர்கள் கருப்பர்கள் காபத்துல்லாவுக்கு மேல் ஏறி காபாவுடைய ஒவ்வொரு கல்லை உடைப்பது எனக்கு காட்டப்பட்டது கூட உடைக்கப்படும் சகோதரர்களே இவ்வாறான பித்னாக்கள் எல்லாம் எதிர்காலத்தில் வர இருக்கிறது முஸ்லிம்களே தைரியமாக இஸ்லாத்திலே இஸ்திகாமத்தாக ஏனென்றால் இதனால் எனக்கோ உங்களுக்கோ அல்ல சமூகத்துக்கும் சொருக்கத்துக்கும் தயாராகும் ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டும் அதனால் தான் சொல்கிறான் உங்களுடைய முழு விளையாட்டும் கபறுகளை சந்திக்கும் வரைதான் முழுதும் கபருக்கு வந்தவர்கள் யாரெல்லாம் நமது சொந்தங்கள் பந்தங்கள் எல்லாம் கபறுகள் இருக்கிறதோ அல்லாஹ் சொல்கிறான் அங்க வந்தா விளங்கொள்ளுவீங்க நல்லா சொல்ற அங்க வந்தா தான் விளங்குவீங்க அதுக்கு முன்னால விளங்க முடியாது கபுரை போய் பார்த்தோம்டா எங்களுக்கு கொண்டுமே விளங்க கபுரடியில சண்டை பிடிக்கிறவங்களும் இருக்கிறார் என்ன நடக்குது கபுர்ல அதையும் அல்ல மறைச்சு வைத்திருக்கிறார் ஒரு காஃபியருடைய கபரை தோண்டி பாருங்க நெருப்பு இருக்குதா பாம்பு இருக்குதா முழுதையும் அல்ல மறைத்து வைத்திருக்கிறா நீ மறைவான விடயத்தை நம்பி அல்லாஹின் பக்கம் வாரியா இல்லையா இதுதான் நல்லா தேவை كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون الله سبحانه وتعالى نقول لهم أنا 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 هو هذا كلا لو تعلمون علم اليقين الله سبحانه وتعالى சந்தேகம் இல்லை சந்தேகப்பற்றாதீங்க அல்ல ரசூல்ல இல்ல கியாமத்தில மவுத்துல சந்தேகப்பற்றாதீங்க கண்ணுக்கு முன்னால் விளங்குவதல்ல சகோதரர்களே சொர்க்கம் ஒரு மறைவான ஒரு ஆட்சி இருக்கிறது உலகத்தில் நம்மில் யாரும் மலக்குகளை கண்டது கிடையாது மலக்குகளை பார்த்தோம் இருக்கிறோமா ஆனா இதே அக்கறை பட்டியல் இருக்கும் பொழுது சக்கராத் வந்ததோடு மலக்க பாத்திரலாம் வீட்டில் இருப்பீங்க மனைவியோடு சக்கராத் வந்ததோட மலக்க பார்த்திருவே தொடங்குது மலக்குள் மௌத்த கண்டு விடுவீர்கள் மழக்குகள் கண்ணுக்கு விளங்க ஆரம்பிக்கும் கண்களின் திரைகள் இல்லாமல் ஆகும் உடம்பை கொண்டு போய் கபருக்குள் வைத்ததோடு எவைகளையெல்லாம் உளமாக்கல் உலகத்தில் பேசினார்களோ அனைத்தும் தெளிவாக ஆரம்பிக்கும் கொஞ்சம் சந்தேகத்தோடு தான் உலகத்தில் இருந்தது அது சரியா இது சரியா சொருக்கம் இருக்குதா கபருடைய வேதனை இருக்குதா ஆனால் கபருக்குள் வைத்ததோடு முழுதும் தெளிவுக்கும் அதற்கு பிறகு என்னதான் பேச சகோதரர்களே அவடத்தை வச்சு அறையில் ஒரு மணித்தாலும் பயான் பண்ணி என்ன செய்ய முடிஞ்சு சப்ஜெக்ட் விசைய முடிஞ்சு அதனால் சகோதரர்களே அல்லாஹின் பக்கம் திரும்புங்கள் எது வரட்டும் எது போகட்டும் உலகமே அழியட்டும் களிமாவோடு போவோம் ரெண்டு துண்டாக வெடிக்கட்டும் உலகம் பரவாயில்லை அதை நாம் எதிர்பார்த்து தானே வாழ்கிறோம் உலகம் அழிவதை எதிர்பார்ப்பது முஸ்லிம்களாகிய நாங்கள் நாங்கள் மாத்திரம்தானே சந்திரன் வெடிப்பதை எதிர்பார்ப்பது நாங்கள் மாத்திரம்தான் மலைகள் எல்லாம் தூள் தூளாக பறப்பதை எதிர்பார்ப்பது நாங்கள் மாத்திரம்தான் வேறு யாரும் அதை எதிர்பார்ப்பது கிடையாது வெடிக்கப் போகிறது வெடிக்கட்டும் ஆனால் நான் என்னுடைய கொள்கையில் என்னுடைய இஸ்லாத்தில் நான் உறுதியாக இருக்க வேண்டும் அல்லாஹ் சொல்கிறார் உறுதியாக விளங்கிக் கொள்ளுவீர்கள் நிச்சயமாக சத்தியமாக நரகத்தை கண்ணால் பாப்பீர்கள் நரகத்தை கண்ணால் பாப்பீர்கள் அனுபவிப்பது வேறு பாப்பது வேறு மெயின் ரோட்ல ஒரு ஆள் எக்ஸிடன் ஆயிருக்கிறார் சாதாரண அல்ல கால் கை உடைஞ்சி தலை வெடிச்சு எல்லாமே இருக்குது சகோதரர்களை பார்க்க முடியாது பார்க்க முடியாது சிலருக்கு பார்ப்பதே பெரிய வேதனை பெரிய வேதனை நரகத்தை பார்ப்பதே பெரிய தண்டனை இஸ்லாம் இல்லாமல் அல்லாஹுவை தெரியாமல் நீங்கள் எவ்வளவு பெரியவராக இருந்து மரணித்தாலும் நரகத்தை அல்லாஹ் இந்த உலகத்தில் போல் கொடுங்கோல் ஆட்சி செய்தவன் வேறு யாரும் கிடையாது கொஞ்சம் வரலாறுகளை வாசியுங்கள் ஆனால் அல்லாஹ் சொல்கிறான் பூன காலையும் மாலையும் நெருப்பு காட்டப்பட்டு காட்டே இருக்குதான் காலையும் மாலையும் போங்க நரகத்துக்கு அல்லாசல் அதனால் சகோதரிகளே உலகத்துடைய வாழ்க்கையில் எது வந்தாலும் என்னுடைய ஈமானோடு என்னுடைய இஸ்லாத்தோடு இசாமத்தாக நமது முன்னோர்கள் சென்ற பாதை நபிமார்கள் சஹாபாக்கள் அவுலியாக்கள் நாதாக்கள் எல்லாம் இவ்வாறான துன்பங்களை எல்லாம் கடந்துதான் உலகத்தில் வாழ்ந்தார்கள் நாம் புதுசாக அல்ல இவைகள் என்ன துன்பம் வரட்டும் சகோதரர்களே அனைத்தையும் கடந்து உறுதியாக இஸ்லாத்தில் இருங்கள் ஒரு அவரால் நரகத்தை பார்க்கிறது என்றது வேற தனிய கொண்டு போய் மண்ணுக்குள் வைத்ததற்கு பிறகு தனிய நரகத்தை காட்டுறது வேறு நரகத்துக்குள்ள தனிய தூங்கும் பொழுது நரகம் காட்டப்பட்டா யார கையை பிடிக்கிறது சகோதரர்களே எங்க கத்திட்டு ஓட செய்ய முடியாது இஸ்லாமிய கொள்கை சகோதரர்களே அல்லாஹ் ஏழு வகையான நரகங்களை அல்லாஹ் வைத்திருக்கிறான் அதில் ஒன்றுதான் இந்த ஜீம் நரகத்துக்கு ஏழு வாசல்கள் இருக்கிறது ஏழு வாசல் சாதாரண விடயங்கள் அல்ல அதில் ஒன்றுதான் ஜஹீம் இரண்டாவது ஜஹன்னம் மூன்றாவது ஹாவியா நான்காவது ஹோஃபமா ஐந்தாவது சயிர் ஆறாவது சக்கர் ஏழாவது லவா அல்லாஹ் நம் அனைவர்களையும் அந்த ஏழையும் விட்டு பாதுகாப்பானாக சகோதரர்களே அல்லாஹ் சொல்கிறார் உறுதியாக பார்ப்பீர்கள் சத்தியமாக பார்ப்பீர்கள் அது عن النعيم அந்த நாளையில் உங்களுக்கு செய்யப்பட்ட ஒவ்வொரு நியமத்தையும் பற்றி கேள்வி கேட்கப்படுவீர்கள் ஆகவே சகோதரர்களே வாழ்க்கையில் எஞ்சிருக்கக்கூடிய காலங்களில் ஏதாவது செய்ய முன்வாருங்கள் அல்லாவுக்காக ரசூலுக்காக அல்லாவுடைய பெயரை உலகத்தில் உயர்த்துவதற்காக இஸ்லாத்தை உயிர்ப்பிப்பதற்கு உங்களால் என்ன செய்ய முடியுமோ செய்துவிட்டு மௌத்தாகுங்கள் சல்லல்லாகோ அலைவ செல்லம் சொன்னார்கள் மனிதர்களே கௌசரில் வந்து என்னை சந்திக்கும் வரை நீங்கள் பொறுமையாக இருங்கள் இதுவரைக்கும் ஒரு நாள் நாம் சல்லுல்லாஹு செல்லமை சந்திக்க இருக்கிறோம் ஹெல்துல் கவுசரிலே நபியுடைய கையால் தண்ணீர் குடிக்க இருக்கிறோம் அதுவரைக்கும் பொறுமையாக பொறுமையாகுங்கள் இஸ்லாத்துக்காக செலவழியுங்கள் இஸ்லாத்துக்காக பாடுபடுங்கள் ஒன்றை விளங்கி கொள்ளுங்கள் உலகத்தில் யார் வெறுத்தாலும் இஸ்லாம் உயரும் கதவல்லாஹ் அகலிபன் அனவருசுலி இன்னல்லாஹ் கவியு நசீஸ் அல்லாஹ் முடிவெடுத்து விட்டான் அல்லாஹும் ரசூலும் தான் உலகத்தில் வெற்றி அடைவார்கள் காபிர்கள் வெறுத்தாலும் சரி கரிகள் முஷ்ரிகூன் முஷ்ரிகல் வெறுத்தாலும் சரி எனவே முஸ்லிம்களே சகோதரர்களே எதிர்காலம் நல்ல காலமாக அமையட்டும் ஒவ்வொருவரும் உள்ளத்தில் உறுதியெடுங்கள் நானும் எனது குடும்பமும் எனது ஊரும் இஸ்லாத்தில் இஸ்திகாமத்தாக இருந்து அல்லாஹுவை சந்திக்கும் வரை நான் இஸ்லாத்திலே வாழ்ந்து இஸ்லாத்தை பரப்பி இஸ்லாத்துக்காகவே நான் மௌத்தாகுவேன் என்று உறுதியெடுங்கள் எல்லாம் வல்லல்லா சுல்ஹான் ஆலா நம் அனைவர்களையும் கபூல் செய்வானாக நம்முடைய பித்னாக்களை இல்லாமலாக்குவாயாக முசீபத்துகளை இல்லாமலாக்குவாயாக உள்ளத்திலேயனை தருவாயாக இஸ்திகாம ஆரோக்கியத்தை தருவாயாக நோய்களையும் முசீபத்துகளையும் ஃபித்னாக்களையும் இல்லாமல் ஆக்குவாயாக உனது நல்லடியார்கள் கூட்டத்தில் நம்மை சேர்த்தருள்வாயாக நமது கடைசி வார்த்தை ல இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு உயிர் பெரிய தௌஃபிக் செய்வாயாக வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அல்ஹம்துலில்லாஹ் والصلاه والسلام على رسول الله اشهد ان لا اله الا الله واشهد ان محمدا عبده ورسوله اللهم صل على محمد وبارك على محمد